அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 19/11/2025 கார்த்திகை அமாவாசை. இந்த அமாவாசை திதியானது இன்று, அதாவது புதன்கிழமை காலை 10:40 மணிக்கு ஆரம்பித்து நாளை மதியம் வியாழக்கிழமை மதியம் 12:30 மணி வரைக்கும் இருக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை இரவில் நம்ம வீட்டோட 5 முக்கியமான இடங்களில் இதை மாதிரி கல்லுப்பு வைக்க சொல்லி நம்ம ரெகுலராக சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ இது வந்து ஒரு ரிமைண்டர் பதிவாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்று இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு மணி முக்கியம் கிடையாது. அதே போல் யார் வேணாலும் இதை செய்யலாம். தீட்டு காலங்களில் இருக்கிறேன் செய்யலாமா வேணாமா அப்படின்லாம் எந்த கவலையும் நீங்கள் பட தேவையில்லை. ஒன்று வந்து நிலைவாசலில், இன்னொன்று வந்து ஹாலில். இது கிச்சனு, இது பெட்ரூமு, இது பாத்ரூமு. உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் அதிகமாக இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கவுண்டிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்ரூம் தனியாக இருக்குது, டாய்லெட் தனியாக இருக்குதுன்னா நீங்கள் அந்த 2 இடத்துல அவசியம் வைக்கணும். மற்ற இடத்துங்களில் வைக்கிறீங்களோ இல்லையோ அந்த 2 இடத்துல அவசியம் வைக்கணும். ஸோ இன்றைக்கி நைட்டு வைங்க, நாளைக்கு காலையில் அதை வந்து நீங்கள் கிச்சன் சிங்க்லேயோ பாத்ரூம் சிங்க்லேயோ டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. அல்லது தண்ணியில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. அந்த செடிகள் இருக்கக்கூடிய தொட்டியில் மட்டும் ஊற்றாதீங்க. இதே போல் இன்னும் 2 விஷயங்கள் இன்று இரவு நீங்கள் செய்ய வேண்டியதை நம்ம சேனலில் ஒரு பெரிய பதிவாக கொடுத்துருக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கீழே ஆரோ மார்க்கிட்ட பதிவோட டைட்டில் இருக்குது, பார்த்து பயனடைங்க.